ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா Salem body filter labour body ஃபில்டர்லேருந்து பேசுகிறேங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு full and full side angle, container இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக, அதாவது உங்களுடைய தேவைக்கு ஏற்ப ரெண்டே நாளில் சைடு ஆங்கிள் டெலிவரி கொடுத்துடலாங்க. உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி, முக்கியமாக உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எப்படி வேணாலும் அதை சைடு ஆங்கிள் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களை கண்டெய்னர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 நாள் மேக்ஸிமம். மழை கீழே வந்துச்சு அப்படின்னா ஒரு 2 நாள் சேர்த்து வருங்க. அதுதான் காரணம், வேறெல்லாம் ஒன்றும் கிடையாது. பெயிண்டிங் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சு இருக்கிறப்ப பெயிண்டிங் அடிக்க முடியாது, உப்பி போயிடும். அந்த காரணத்துக்காக தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 நாள் டைம் எக்ஸ்ட்ரா வருங்க. சைடு ஆங்கிள் பொறுத்தளவுக்கு எந்த மழையாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா 2 நாளில் டெலிவரி கொடுத்துருவோம். ஸ்பீடாக வேலை செஞ்சு கொடுத்துருவோம். ஏன்னா நீங்கள் வண்டி எடுத்துலேருந்தே டியூ கட்டுறதுக்கு ஸ்டார்ட் ஆகிக்கும். அந்த காரணத்தினால மொதல் டியூ கையிலேருந்து கட்டக்கூடாதுங்கிற ஒரு நோக்கத்தினால நாங்கள் வந்து ஸ்பீடாக வேலை செஞ்சு இமீடியட்டாக கொடுத்துருவோம். தேவைப்படுறவங்க நம்பர் அதில் இருக்குது, கூப்பிடுங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த full and full side angle மட்டும்தான். இந்த சைடு ஆங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஐஎஸ்ஐ முத்திரையை என்ன போட்டிருக்குதோ, அப்போலோ போட்டிருக்கோம், டாட்டா போட்டிருக்கோம், யூஸ் பண்ணுறோம். இந்த பைப் மட்டும் தான் நாங்கள் யூஸ் பண்ணிட்டுருக்குறோம். விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாடிக்கு பாடி மாறும். இப்போ சுப்ரோக்கு ஒரு மாதிரி மாறும், இன்ட்ரா V30க்கு ஒரு மாதிரி, தோஸ்துக்கு, பிக்கப்புக்கு, பிக்கப்பில் 8.5 அடியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் ஒரு இது வித்தியாசம் வருங்க. எந்த ஊர் இருந்தாலும் கூப்பிடுங்க. குயிக்காக, அதாவது நம்மள்கிட்ட பொறுத்தளவுக்கு என்னென்னாங்க, வண்டி நிற்க விட மாட்டோம். வண்டி வந்து விட்டுட்டிங்கன்னா அப்படின்னா ரெண்டாவது நாள் ஈவினிங் வந்து நீங்கள் டெலிவரி எடுத்துக்கணும். ஏன்னா வண்டி நிறுத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 வண்டி நிறுத்துறதுக்கு தான் இடம் இருக்குது. இந்த 10 வண்டிக்கு நிறுத்தி நிறுத்தி வெளியே கொடுத்துட்டே இருக்கிறோம். ஸ்பீடாக கொடுத்துருவோம். பாருங்கள், எல்லாமே ஐஎஸ்ஐ முத்திரையோடு தான் இருக்கும். பைப்பு குவாலிட்டியாக இருக்கும். நம்மளை பொறுத்தளவுக்கும் ஒர்க்கு, ஃபினிஷிங்கு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் எல்லாம் நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க நம்மளது. பெயிண்டிங் அதே மாதிரி தான். நீங்கள் அடுத்த எப்சிக்கு வந்தீங்கன்னா மட்டும் போதும், அந்தளவுக்கு நீட்டாக வேலை செஞ்சு கொடுத்துருவோம். பாருங்கள், பாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோர் எக்ஸ்டெண்ட் பண்ணி அந்த வண்டியில் வர கீழெலாம் வந்து இதாகி போயிருங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொட்டிக்கு வேணால் அது கரெக்டாக இருக்கும். அது நம்ம போடுற இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆகாது. அதுக்கு வேறு கீழெலாம் மாற்றி டோர் ஹைட் பண்ணி நீட்டாக ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நீங்கள் எடுத்துகிட்டு போய் தரமாக இருக்கும். தரமான வேலை, தரமான நாணயமாக இருக்கும் நம்மளுது. நீங்கள் எப்போ வேணாலும் கூப்பிடுங்க. எந்த ஊராக இருந்தாலும் கூப்பிடுங்க. வந்து கொண்டாந்து விட்டீங்க அப்படின்னா ரெண்டாவது நாள் ஈவினிங்கெல்லாம் நீங்கள் வந்து டெலிவரி எடுத்துக்கங்க. தமிழ்நாடு இருந்தால் எந்த கன்னியாகுமரியிலேருந்து நீங்கள் இந்த பக்கம் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, எல்லா ஊர்லேருந்து வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. இது வந்து தென்காசி வண்டிங்க. வெல்டு அடிச்சிட்டு இருக்கிறது வந்து தென்காசி வண்டி. அவ்வளோதான், ஃபினிஷிங் ஆயிடுச்சு. நாளைக்கு டெலிவரி ஆயிரும். நீட்டாக இருக்கும். குயிக்காக நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுறதவங்களோட ஸ்பீடாக வேலை செஞ்சு கொடுத்துருவோம். வேலை பாட்டுக்கு ஸ்பீடாக நடந்துட்டு தான் இருக்கும். சண்டே லீவு கிடையாதுங்க நம்மள்த. ஆயுத பூஜை தீபாவளிக்கு மட்டும் லீவு வருங்க. மித்த எந்த நாளும் லீவ் வராது. பொங்கலுக்கு கூட நாங்கள்லாம் வேலை செஞ்சுட்டு தான் இருந்தோம். பொங்கலுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாள் அந்த கரிநாள் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேலையாட்களை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுனால அந்த ஒரு நாள் மட்டும் லீவு. மொத்தம் 3 நாள் லீவ் வருதுங்க வருஷத்தில். மீதி எல்லா நாளும் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கும். தெளிவாக இருக்கும் வேலை, நீட்டாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், ஃபினிஷிங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கிறதோட அருமையாக இருக்கும். ஃபினிஷிங் அட்டகாசமாக இருக்கும். ஃபினிஷிங்கெல்லாம் குவாலிட்டி இதெல்லாம் வந்து தரமாக இருக்கும். பைப்பு அந்தளவுக்கு நீட்டான பைப்பு இருக்கும். ஏன் சேலத்தில் வந்து இப்போ சேலம் பாடி ஃபில்டருங்க நம்மளது. இது ஏன் சேலத்தில் வந்து ரேட்டு வந்து ஏன் கம்மியாக கட்டினா, எங்களுது ஸ்டீல் விலையெல்லாம் வந்து கம்மி. பைப்பு இங்கே தான் தயாரிக்கிறாங்க. வெல்டிங்கு சேனலு எல்லாமே இங்கே தான் தயாரிக்கிறாங்க. வெல்டிங் ராடு எங்கள் சிப்காட்டில் தான் வந்து தயாரிக்கிறாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே லோக்கல்லே கிடைக்கிறதுனால எங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டிங் சார்ஜ் வந்து கம்மி. அதனால் எங்களுக்கு வந்து சொன்ன மெட்டீரியல் சொன்னதோட தரமாக இருக்கும் வேலை. இது வந்து அட்டாச் கேரியருங்க. அட்டாச் கேரியரு தரமாக இருக்கும் வேலை. இவங்க வந்து வக்கிபிள் ஓட்டுறதுக்கோசரம் ஐடியா பண்ணி கேட்டாங்க. அந்த அதுக்கு அவங்க தேவைக்காக இது போட்டது. நீங்கள் எப்போ வேணாலும் கூட கூப்பிடுங்க. தகுந்த பெஸ்ட்டாக சிறப்பாக உங்களுக்கு தரமாக இருக்கும். பெயிண்டிங்லேருந்து எழுத்து வேலையிலேருந்து லெட்டரை எழுதி முடிக்கிற வரைக்கும் எங்களோட ஒர்க்கு தான். சைடு ஆங்கிள் வந்து 2 நாள் டெலிவரி. கண்டெய்னராக இருந்தால், கண்டெய்னர் தெளிவாக சொல்லிடுறேங்க, கண்டெய்னராக இருந்துச்சு அப்படின்னா மொத்தம் வந்து 4 நாளில் ஃபினிஷிங் ஆயிரும். அந்த 2 நாள் என்ன கேப்புன்னா பெயிண்டிங் தான் 2 நாள் கேப்பு. முன்கூட்டியே நீங்கள் அளவு கொடுத்துருந்தீங்க அப்படின்னா குயிக்காக நீங்கள் வந்து 2வது நாளே நீங்கள் டெலிவரி எடுத்துக்கலாம். முன்கூட்டியே அட்வான்ஸ் கொடுத்து இதுதான் வண்டி இதுதான் மாடலு அப்படின்னு கொடுத்தீங்கன்னா குயிக்காக டெலிவரி எடுத்துக்கலாம். எப்போ வேணாலும் கூப்பிடுங்க. என்னோடய நம்பர் இதுதான், கூப்பிடுங்க. பெஸ்ட்டாக தரமாக உங்களுக்கு பண்ணித்தரோம். குயிக்குங்க. நம்மள்ட்ட பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த லேட்டு இப்போ நீங்கள் இது லேட் பண்ணிங்கன்னா தான். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வண்டி ஓடுறீங்க அப்படின்னா ஒரு அட்வான்ஸ் கொடுங்க. அட்வான்ஸ் தொகை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 50,000 ரூபாய்க்கு பேசுகிறோன்னா ஒரு 30,000 ரூபா கொடுங்க, 20,000 ரூபா கொடுங்க. மீதி வந்து டெலிவரி எடுக்கிறப்ப கொடுத்துட்டு நீங்கள் டெலிவரி எடுத்துக்கங்க. எடுத்துகிட்டு போய் சம்பாதிங்க. நாங்கள் ஏன் இந்தளவுக்கு ஸ்பீடாக வேலை செய்கிறோம் அப்படின்னா நீங்கள் நல்லா இருந்தால் தான் நாங்கள் நல்லா இருக்க முடியும். அந்த நோக்கத்தை வச்சு தான் ஸ்பீடாக டெலிவரி கொடுத்துட்ருக்குறோம்.
எப்போ வேணாலும் கூப்பிடுங்க. என்னோடய நம்பர் இதுதான். எங்கே இருந்தாலும் கூப்பிடுங்க, நான் பெஸ்ட்டாக பண்ணி தரேங்க. மைசூர்லேருந்து கூட வந்து இந்த வண்டி மைசூர் வண்டிங்க. மைசூர் தான் கட்டி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறார் இந்த வண்டி. எங்கே இருந்தாலும் கூப்பிடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. தேவைக்கு என்னோடய நம்பர் இங்கே கீழே தான் இருக்குது, ரன்னிங் ஆகிட்டுருக்கு. எப்போ வேணாலும் கூப்பிடுங்க. பெஸ்ட்டாக சிறப்பாக பண்ணித்தரோம். நன்றிங்க. இன்னொன்று, பட்டா வேலை செய்கிறதா இருந்தாலும் இங்கேயே செஞ்சுக்கலாம். கீழ் பட்டா வந்து நான் வந்து ஒவ்வொரு தொட்டியும் வந்து பார்த்திங்கன்னா கீழே இறக்கி தான் அடியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெல்டு வச்சு தான் நீட்டாக ஃபினிஷிங்கெல்லாம் நீட்டாக இருக்கும். தொட்டி இறக்காமல் நான் வந்து வேலை செய்கிறது கிடையாதுங்க. தொட்டி இறக்கி நீட்டாக ஃபினிஷிங் பண்ணி தான் கொடுக்குறத. தொட்டி இறக்கி வெல்டு வச்சு எல்லாம் நீட்டாக பட்டக்கட்டெல்லாம் வச்சு தான் கொடுப்பேன். பட்டா வேலை செய்கிறதா இருந்தாலும் இங்கேயே செஞ்சுக்கலாம். அது தனி லேபர் சார்ஜுங்க. பட்டா தனி பட்டா எக்ஸ்ட்ரா வேணும்னு சொல்லிட்டு அது தனி லேபர் சார்ஜ். கூப்பிடுங்க நண்பர்களே, எந்த தேவையாக இருந்தாலும் கூப்பிடுங்க. எஃப்சி வேலையாக இருந்தாலும் கூப்பிடுங்க, நான் உங்களுக்கு பண்ணி தரேன். பாடி வேலை மட்டும் இல்லாத எஃப்சி வேலை இருந்தாலும் கூப்பிடுங்க. என்ன சிறப்பாக செஞ்சு தர முடியுமோ அது பாருங்கள். எஃப்சிக்கு தான் வண்டி வந்திருக்கு. என்ன சிறப்பாக பண்ணி தர முடியுமோ பண்ணித்தரேன். என்னோடய நம்பர் இதில் தான் இருக்குது. எப்போ வேணாலும் கூப்பிடுங்க. பெஸ்ட்டாக பண்ணித்தரேன், சிறப்பாக பண்ணித்தரேன். வாங்க. வீடியோ பார்த்த அனைத்து உள்ளவங்களுக்கும் நன்றிங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சிறப்பாக இருக்கும் நம்மளது. 4 பேர்த்துக்கு நீங்களே ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க. இந்த சேலம் போனோம், இந்த மாதிரி சேலம் பாடி ஃபில்டரில் இந்த மாதிரி கட்டி கொடுத்தாங்க, நீட்டாக ஓடிட்டுருக்கு. கைராசி தாமனங்க நம்மளது. அருமையாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். ஓட்டுங்க. வீடியோ பார்த்தா ரொம்ப நன்றிங்க. நன்றி.